நமது தென்காசியில் ரிவைவல் ஜெனரேஷன் சர்ச்சின் புத்தாண்டு கொண்டாட்டம். சிறப்பு விருந்தினர் ரெவரண்ட் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்கள். நடைபெறும் நாள் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாலை ஐந்து மணி முதல். நடைபெறும் இடம் ஸ்ரீ சாரதாம்பா grand hall, old monkey restaurant, இலஞ்சி, தென்காசி. மாலை நான்கு மணி முதல் தென்காசி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து வாகன வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் வாரீர். புதிய ஆண்டின் முதல் நாளில் வருஷங்களை நன்மையால் முடிசூட்டுகிற நம் பரலோக தகப்பனை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். அன்புடன் அழைக்கும் ரெவரண்ட் பாஸ்டர் ரஞ்சித் சுந்தர் சிங், சகோதரர் கார்த்திக் மோசஸ் அவர்கள் மற்றும் ரிவைவல் ஜெனரேஷன் சர்ச் ஃபேமிலி.